தெரு நாய்ங்க எல்லாரையுமே வந்து அதிரடியாக வந்து பிடிச்சி போட சொல்லியாச்சு. அதாவது அதுக்குன்னு ஒரு ஷெட்டரில் நீங்கள் போட்டுடணும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கானா, டெல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆமாங்க, நிறைய அது அந்த மாதிரி நியூஸ் தான் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இருக்குது. உண்மைதான், எல்லா நாய்ங்களையுமே தெருவில் வந்து பிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் பிடிச்சா வந்து ஷெட்டரில் போட்டுற சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குதுங்க அப்படின்ற மாதிரி உண்மைதான். ஆனால் ஒரு 10 நாய் சேர்ந்துச்சுன்னா ஒரு மனுஷால போட்டு ரொம்ப தொல்லை கொடுக்குது. இப்போ விருதாச்சலத்துலேயும் ரொம்ப பெரிய சிக்கலாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு நாய் கடிச்சதா இல்லை 10 நாய் சேர்ந்து கடிச்சதில் ஒரு 10-15 பேரை கடிச்சிடுச்சு அந்த மாதிரின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. வீடியோஸ் வருது. அப்புறம் இல்லாமல் இந்த நோய் இருக்கு இல்லையா, ரேபிஸ் நோய் இருக்கு இல்லையா, அதனால வந்து மக்கள் பாதிக்கிறாங்க. அப்போ வந்து ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்குது அவங்களுடைய கொடுமைகளை நினைக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி டெல்லி உச்சநீதிமன்றம் இப்படி சொன்னுச்சு அப்படின்னு நியூஸ் எல்லாத்துலேயும் போட்டாச்சு. அதே மாதிரி ராஜஸ்தானில் ஆடு மாடு ரோட்டில் படுத்திருந்தாலும் எடுக்க அதாவது தூக்கிட்டு போக சொல்லியிருக்காங்க. ஆனால் கொடுமைப்படுத்தக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக அதை வந்து வண்டி வச்சு ஷெட்டரில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி நம்ம தமிழகத்துலேயும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் தெரியல. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படி நாயெல்லாம் பிடிக்கிறாங்களா பிடிக்கலையான்னு தெரியல. ஆனால் தெருவுக்கு தெருவு நிறைய நாய் இருக்குது. அதனால தான் முன்னாடி கூட பார்த்திங்கன்னா இந்த நாய்ங்களுக்கு வந்து கருத்தடை ஆப்ரேஷன்லாம் கவர்மெண்ட் பண்ணுச்சு. நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. அப்படி இருந்தும் சமாளிக்க முடியல. ஏன்னா அதோடைய குணம் அப்படி. ஒரு நாய் சேர்ந்து ஒரு கொலை கொலைச்சதுன்னா எங்கெங்கே இருக்க எல்லா நாயும் 10 நாயுமே ஒன்று சேர்ந்துடுது. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே தொந்தரவாக இருக்குது. வண்டியில் போகிறாங்கல்ல, அவங்களுக்கு பயங்கர பிரச்சனை கொடுக்குறாங்க நாய்ங்க. அது உண்மை தான். எப்போவுமே ஓரியோவை நான் சில நேரத்தில் வெளியில் கடைக்கு கூப்பிட்டுட்டு போகும்போது அவள் அழுவா, அவள் வரேன்னு சொல்லிட்டு அழுவா. சரி போனால் போட்டோம், வீட்லேயே அடைஞ்சு தானே இருக்குன்னு சொல்லி நான் ஓரியோவை கூப்பிட்டுட்டு போனாலும் அங்கே வண்டியில் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள சும்மாவே துரத்துறா. அது நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஓரியோ வந்து ஒரு நாளைக்கு நல்லா கல்லடி பட போகுதுன்னு சொல்லியிருக்கேன். ஒருத்தர் வந்து இறங்கி அடிக்கவே வந்துட்டார். அந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ணுறதுனால பயப்படுறாங்க மக்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய நாய் இருந்துச்சுன்னா எல்லோரும் சேர்ந்து கார்ப்பரேஷன், அதாவது இருக்கும் இல்லையா நாய் பிடிக்கிற இடம், அந்த கார்ப்பரேஷன் கிட்ட சொன்னால் அவங்க வந்து அதை எல்லாத்தையுமே இட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஆனால் இது வந்து நல்ல விஷயந்தான், நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியல. ஏன்னா ரோட்டில் வந்து பல இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம பல வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்து ஒரு பொண்ணை வந்து ஒரு நாய் துரத்திட்டு வந்துச்சு. அந்த பொண்ணு பாவம் கீழே விழுந்து அது ரொம்ப கஷ்டப்பட்டு அது அப்படியே எழுந்தி அப்படி திரும்பி அந்தாண்ட பக்கம் போகிறதுல இன்னும் 4 நாய் ஓடி வருது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தானே இருக்குது. அதனால் உடனடியாக வந்து 8 வாரத்திலே சாலை ஓரத்தில் எந்த நாயுமே இருக்கக்கூடாதுன்னு டெல்லியில் உத்தரவு போட்டாச்சு. அந்த மாதிரி நம்ம ஊருங்கள்லேயும் வரும்னு நினைக்கிறேன். தமிழகத்துலேயும் வந்துடுச்சு, சென்னையிலையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பக்கம் இருக்கு இல்லையா கிராமங்கள்லாம், அங்கெல்லாம் என்னன்னு தெரியல, இது எந்த அளவுக்கு பெருசாக செயல்படுத்துவாங்கன்னு தெரியல. இன்னும் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, எல்லா நாயுமே கொண்டுட்டு போய் ஒரு இடத்துல அடைச்சிங்கன்னா அந்த நாய்ங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து ஷெட்ரு அமைக்கவே பல கோடி ஆகுமா, வாரத்துக்கு அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கே 5 கோடி ஆகுமா, கோடி கோடியாக சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு இதெல்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நாய் எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு போயிட்டா ரோடு ஓரத்தில் குரங்குங்க தொல்லையாக இருக்கும், அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்றாங்க. என்னன்னு தெரியல. இருந்தாலும் சாலை ஓரத்தில் தொந்தரவு தர நாய்ங்க எல்லாரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த சொல்லியாச்சு. நாய்ங்களை பிடிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை தாங்க. ஏன்னா மனுஷால் தானே ரொம்ப முக்கியம். மக்கள் பாதிக்காமல் இருக்கணும். குழந்தைங்களெல்லாம் நாய் கடிக்குது. இப்போ அந்த கடித்த பிறகு வந்து அந்த நோயால் சாகிற ஒரு ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப பெரிய கொடுமையாக இருக்குது. அதனால தான் வந்து அதிரடியாக இந்த உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது பார்க்கலாம் எப்படி போயிட்டுருக்குன்றது. ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா, வீட்டில் வளர்க்குற நாய்ங்களுக்கு என்ன ஏதுன்னு நமக்கு இன்ன வரைக்கும் தெரியல. ஆனால் சாலை ஓரத்தில் இருக்க ஆடு மாடு இந்த மாதிரி நாய் எல்லாத்தையுமே வந்து ஷெட்டரில் போட சொல்லியாச்சு. தெருவில் சோறு வைப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மனசு அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம மனசை பெருசு தாங்க படுத்திக்கணும். இப்போ எங்கள் வீட்டிலே 2 நாய் இருந்தாலும் அது மனுஷாளுக்கு தொந்தரவு தருது அப்படின்னு சொன்னால் அது ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போய் நல்லா இருக்குதுன்னா நம்ம விட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்கு அது நம்ம என்ன தான் பாசமாக வளர்த்தாலும் மனுஷால் ரொம்ப முக்கியங்க. அது அவங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாது. ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கும் சில இடத்துல. இப்போ இங்கே ஓரியோவே ஒரு ஆள் புதுசாக வராங்கன்னா கத்திக்கிட்டே இருக்கும். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். நான் அப்பப்போ வந்து வந்து பார்ப்பேன், என்னடா இது அப்படின்ற மாதிரி. உள்ளே இருந்தாலுமே ஒரு சத்தம் போட்டால் போதும், எல்லாம் இங்கே ஒரு நாய் சத்தம் போட்டுச்சுன்னா அங்கே 4 நாய் சத்தம் போடும், எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். மனுஷால் சும்மா சாதாரணமாக போயிட்டுருக்கும் போது சில நாய் ஓடி அந்த கடிக்கும். பார்த்துருக்கோம், நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். அப்போ அது வந்து நல்லது தான் சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. எப்படி போகும், என்ன பண்ணுவாங்க, எல்லா நாயும் பிடிச்சிட்டு போய் எங்கே போடுவாங்க, சாப்பாடு எப்படி கொடுப்பாங்க என்னன்னு தெரியல. ஓரியோ குட்டி ரோட்டு பக்கம் போயிடாத, ஓரியம்மா ரோட்டுக்கு போயிடாத, சாப்பிட்றியா? சாப்பாடு வைக்க வாடி தங்கம்.
நம்ம கிட்டலாம் நம்ம ஊருங்களில் என்னன்னு தெரியல. இப்போ தான் கார்ப்பரேஷன் வண்டிலாம் வந்து எல்லாம் கருதடை ஆப்ரேஷன் பண்ணாங்க, அப்புறம் ரேபிஸ் ஊசி போடுறாங்க, நிறைய செய்கிறாங்க நாய்ங்களுக்குன்னு. இருந்தாலும் இதுங்களுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. என்ன தான் இதுங்களுக்கு இதுங்களுடைய குணம் அப்படி, குணத்தை மாற்றவே முடியாது இல்லையா? அது மாதிரி தான் ஜிஹெச்சில் போய் நாய்க்கடிக்குன்னு நம்ம ஊசி போட போனோம்னா நம்ம ஒருத்தருக்கு தான் நாய் கடிச்சிருக்குன்னு பார்ப்போம். அங்கே நிற்பாங்க பாருங்கள் லைனு, ஆயிரம் கணக்கில் நிற்கிறாங்கங்க. அப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு 1000 பேர் நிற்கிறாங்கன்னா, அப்போ இங்கே இருக்கிற நம்ம ஒரே ஒரு ஊரில், நம்ம பக்கத்தில் இருக்க ஊரில் இவ்வளோ பேர்னா ஊர் ஊருக்கு எத்தனை பேர் நாய் கடிச்சிருக்கு பாருங்கள். சென்னையில், விருத்தாச்சலத்தில், அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பக்கம் பக்கமாகவே பண்ருட்டி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய ஊருங்களில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லா ஊர்லேயுமே நாய் கடிக்குது தாங்க. அது ஊசி போடுறாங்க. ஆனால் ரொம்ப பெரிய விஷயம் இந்த ஊசி வந்து கவர்மெண்டில் ஃப்ரீயாக போடுறது. நாய்க்கடி ஊசி ஃப்ரீயாக இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், யாருமே அதிகம் போடவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் கவர்மெண்டில் பரவாயில்லைங்க, நல்லா ஃப்ரீயாக ஊசி போடுறாங்க பாருங்கள். அந்த நாளையிலேருந்து இந்த நாள் வரைக்குமே. ஐய் வெளியே போவீங்களா? இவங்கெல்லாம் வளர்ந்தா ஒரு ஒரு வீட்டுக்கு போயிடுவாங்க, வெளியெல்லாம் விட மாட்டோம். ரோட்லலாம் போயிடாதீங்க, வீட்லேயே இருங்க. எல்லார் வீட்லேயும். எப்படி சாப்பிட்டுட்டு வயிறை பார்த்தீங்களா, நல்லா பெருசு பெருசாக இருக்கிறத வயிற்றை பாருங்கள், நல்லா குட்டி வச்சுருக்க மாதிரி இருக்குது பாரு. குட்டி நாய் மாதிரி இருக்காங்கல்ல இவங்கெல்லாம். குட்டி நாயா நீங்கள்லாம்? பெரிய குட்டி மாதிரி இருக்கீங்க. அம்மா இப்போ தான் சாப்பிடுது. அம்மா அப்படியே மெழுக்காக சாப்பிடும், உடம்புக்கும் வலிக்காது, வாய்க்கும் வலிக்காது. பல்லே இல்லை பொண்ணுக்கு. ஒரே குட்டி பல் இல்லை தானே உனக்கு? பாருங்களேன், அந்த ஒரு கறி துண்டை எப்படி சீராக சாப்பிடுதுன்னு. படப்படன்னு எடுத்தே சாப்பிடல பாருங்க. என்னடி ஏண்டி வேகமாக சாப்பிட தெரியாதாடி? பிடிச்சி சாப்பிடுதா இல்லை பிடிக்காத சாப்பிடுதானே தெரியலங்க. ஆனால் பொறுமையாக சாப்பிடுது. லெக் பீஸை பற்றியா ஒரியோ? என்னம்மா குட்டி போட்டிருக்கேன்னு உனக்கு லெக் பீஸ் வரவா? சின்ன பீஸு, லெக் பீஸு, பிரியாணி, என்ன தான் நடக்குது? ஏய் ஓரியோ, நீயும் வெளியில் போயிடாத ஓரியோ, உன்னையும் தூக்கிட்டு போயிடுவாங்க, புரியுதா? போட்டு அடைச்சிடுவாங்க ஷெட்டில். அப்புறம் வந்து சாப்பாடு வந்து வேலை வேலைக்கெல்லாம் கிடைக்காது, இந்த மாதிரி சாப்பாடெலாம் கிடைக்காது ஓரியோ உனக்கு. எவ்வளோ நேரம் ஒரு கோழிக்கறி துண்டை நீ சாப்பிட்ற? எவ்வளோ நேரம்?
இதே வேறு யார்கிட்டயாவது கொடுத்துருந்தோம் சூப்பராக சாப்பிட்ருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் பொட்டு வச்சுக்கிட்டு. குண்டுமா குண்டுமா குண்டு பொண்ணே குண்டு பொண்ணே, என்னடி தங்கம். பூனைக்கே அப்படி தான், பூனையும் ஷெட்டரில் போட்டுருவாங்க. பூனை மட்டும் இருப்பாங்கன்னு கிடையாது, அவங்களையும் ரோட்டில் இருந்தால் தூக்கிட்டு போயிடுவாங்க போல். என்ன அது பார்க்குற? இறங்கு, கீழே இறங்கு. என்னது வேணும்? என்னது வேணும்? ஒரேம்மா என்ன வேணும்? என்னடா வேணும்? எங்கே உங்கள் குட்டிங்க? எங்கே எங்கே விளையாடணுமா? அவங்க கூட விளையாடணுமா? ஓரியா கூட விளையாடணுமா? பொட்டு பற்றியா? பொட்டு யார் வச்சது? பொட்டு ஒரேம்மா யார் வச்சாடா பொட்டு? அக்கா வச்சாங்க, அக்கா வச்சாங்கம்மா. கட்டில் விட்டு இறங்கு, கட்டில் விட்டு இறங்கு. இறங்க மாட்டேன் ஓரியோ, கட்டில் விட்டு இறங்கு. என்னடி என்னடி உன் குட்டியெல்லாம் போய் பார்க்க மாட்டே, நீ தனியாக வந்துட்ட இங்கே. சாப்பிட்டியா? சிக்கன் சாப்பிட்டல்ல செல்லம், சாப்பிட்டீங்க? நீ ஊசி போட்டியா? ஆ, குட்டி போட்ட உடம்பு தானே, ஊசி போட்டியா? ரேபிஸ் ஊசி உனக்கு போட்டாச்சா? போட்டாச்சா? போன வருஷம் போட்டது இல்லைம்மா, இந்த வருஷம் இன்னும் போடல. சரி, உன் குட்டி வளர்ந்த பிறகு எல்லாத்தையும் கொடுத்துட்ட பிறகு போய் ஊசி போட்டு ஆ உனக்கு கருதடை ஆப்ரேஷன் பண்ணிடலாமா? பண்ணிடலாமா? இன்னொரு தடவை குட்டி போடுவேன், இன்னொரு தடவை குட்டி போடுவேன். நீ போட மாட்டியா? போட மாட்டியா? போடுவியா? போடுவியா? ஐயோ போடுவாளாமே குட்டி. அதெல்லாம் கொடுக்க உன்னை விடவே மாட்டோம். குட்டியும் போடக்கூடாது, நீ எதுவும் செய்யக்கூடாது, புரியுதா? வா இங்கே வா, இங்கே வா, சாப்பாடு வைக்கிறேன் வா. வாடா தங்கம், இங்கே வா தங்கம். ஏம்மா அங்கே உக்காஞ்சிக்கிட்ட? ஏன்டா அங்கே உக்காஞ்சிக்கிட்ட? ஆ, குட்டி போடக்கூடாது தங்கம். சரி, உன் 3 குட்டி போய் பாரு போ. உன் 3 குட்டி பேர் என்ன சொன்னியா எல்லாருக்கும்? சொன்னல எல்லாருக்கும்? என்ன பேர் சொல்லுங்கள். ஆ, பிளாக்கியா? பிளாக்கியா? அப்புறம் ப்ரௌனிமா சொல்லுங்கள். அப்புறம் இன்னொருத்தவங்க சில்கிமா. எங்கே 3 பேர் நான் தூக்கிட்டு வந்துட்டான். ஓரியோ 3 பேரையும் தூக்கிட்டு வந்துட்டான். நான் தூக்கிட்டு போகிறேன், கொடுக்க போகிறேன் பாரு. இப்போ குட்டியிலே கொடுத்துட போகிறேன்.
குட்டிங்களை வந்து ரொம்ப வளர வச்சு தாங்க கொடுக்கணும். அது ரொம்பவும் வளர விடக்கூடாது. ஒரு 3 மாதம் குட்டிலையும் கொடுக்கக்கூடாது. எப்படி பார்த்தாலும் ஒரு 40 நாளையிலேயே கொடுத்துடணும். அப்புறம் வளர்க்குறவங்களால வளர்க்க முடியாது, அது பழகாது. அதனால் வந்து குட்டியில் கொடுத்துடணும். நம்ம ரொம்ப ஆசைக்கு வச்சுருந்து ரொம்ப நாள் கழிச்சுலாம் பெருசாக வளர்ந்த பிறகு கொடுத்தா அது ரொம்ப கஷ்டம், வளர்க்க மாட்டாங்க. ஓரியம்மா, ஓரியம்மா, என்னது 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 என்னடி? உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து எல்லா நாய்ங்களுக்குமா இல்லை சாலை ஓரத்தில் இருக்க நாய்ங்களுக்குமான்னு தெரியல. இருந்தாலும் ஒரு சின்ன பயமாக தான் இருக்குது இல்லையா? வீட்டில் வளர்க்குற நாய்ங்க எப்படின்னு தெரியல. அதையும் அள்ளி போட்டு போவாங்களா? அதெல்லாம் போக மாட்டாங்க. நீங்கள் தொந்தரவு தரக்கூடாது ஆனால் யாருக்கும். ஆனால் நிறைய தொந்தரவு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் காலி பண்ணிருவாங்க. என்னடி என்னடி என்னது பார்க்குற? அழகு அழகுமா, அழகு குட்டி, யார் அழகு, யார் அழகு? ஓரியே தான் அழகா, ஓரியே தானே அழகு. அக்கா அழகா, ஓரிய அழகா? ஓரியே தான் அழகு இல்லை? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வெள்ளைக்கார விட்டு பொண்ணு, வெள்ளைக்கார விட்டு பொண்ணு. காது கொடுத்து தூக்கி தூக்கி கேட்குறத பாருங்க நம்ம பேசுகிறத. ஓரியோ, சரி போ, கீழே இறங்கி போ. போடா தங்கம், சமைக்க போகிறேன் பாரு, போ போ. அம்மா சமைக்கணும்ல, போடா கீழே இறங்குடா, பெருக்கணும் பாரு, வீடெல்லாம் பெருக்கணும்டா. என்னம்மா, என்னடா என்னடா தங்கம்? ஏய் இறங்கில, காதை பிடிச்சி திருவிட்டா, காதை பிடிச்சி திருவிட்டா ஒன்று. ஆ, மூக்கறுத்துட்டா, மூக்கறுத்துட்டா. ஒரியோ வாடி, கீழே இறங்குடி வாடி. பாரு பாரு, உன்னை பிடிச்சி கொடுக்க போகிறேன் பாருப்பா. பிடிச்சி கொடுத்துட்டா நீ போயிடுறியா? ஐயோ பட்டு, நீ போனீன்னா நீ எப்படி இருப்ப, நீ எப்படி இருப்ப? ஒரே அழுவியா? செம்மையாக பயப்படுவேன்னு நினைக்கிறேன்ல மனசுக்குள்ளே. பாவம், சொல்லவும் முடியாதுல்ல உங்களாலலாம். வாயில்லாத ஜீவன் அர்த்தம் இதுதான். ஏண்டி அழகு ஓரியோ, இதை மாதிரி நீ எங்கேயாவது பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா நீ அழுவடி தங்கம், நீ அழுவியா?
ஆ, சொல்ல தெரியாதா? அழுது அழுது அழுதே உடம்பு சரியில்லாத ஆகிடும்ல, அப்படித்தானம்மா? அப்படி தான் நினைக்கிறேங்க. அழுது அழுதே பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாத ஆகிடும் போல். அப்புறம் என்ன பண்ணுவாங்க அவங்க? என்ன செய்வாங்க? என்ன வாயா இருக்குது சொல்கிறதுக்கு, என்ன இட்டுட்டு போய் விடுங்க அப்படின்னு. ஆனாலும் நீங்களும் அடங்க மாட்டுறீங்கப்பா. ரோட்டில் போகிறவங்கள விட மாட்டுறீங்க, தொல்லை கொடுக்குறீங்க நீங்கள். வண்டியில் போகிறவங்களுக்கு தொல்லை, குழந்த பிள்ளைங்களுக்கு தொல்லை. உங்களை பார்த்தாலே ஒரு சிலர் பயப்படுறாங்க. ஒரு சிலர் தான் பயப்படலை, ஆனால் முக்கால்வாசி பேர் பயப்படுறாங்க. உங்களை பார்த்தாலே பயப்படுறாங்க. உங்களை தான் சொல்கிறேன் நான். உங்களை பார்த்தா பயப்படுறாங்க தானே? நீ கடைக்கு வந்தீன்னா உன்னை பார்த்து எத்தனை பிள்ளைங்க பயப்படுது? ஆ, எத்தனை பிள்ளைங்க பயப்படுது? ஏன் பயமுறுத்துற நீனு? ஏன் நீங்கள்லாம் இப்படி இருக்கீங்க? அப்போ நீங்கள் மாற மாட்டீங்களா? ஏன் ஓரியோ, நீங்கள் மாற மாட்டீங்களா? நீங்கள் எல்லோரையும் பயமுறுத்துவீங்களா? வண்டியில் போகிறவங்கள நீ இன்னைக்கு மேலே குலைச்சி எடு, இதுக்கு மேலே உன்னை நான் பின்னி எடுத்துடுறேன் பாரு. கல்லை விட்டு அடிச்சேன்னா சரியாக போச்சு சொல்கிறாங்க. உண்டி உண்டி சொல்கிறாங்க, கல்லை விட்டு அடிச்சேன்னா ஓரியோ சரியாக போச்சு. எனக்கு ஒரே சிரிப்பு ஒரு பக்கம். அவங்ககிட்ட நம்ம சண்டைக்கு போக முடியுமா? சண்டைக்கெல்லாம் போகவே முடியாது. இப்போல்லாம் சண்டைக்கு போனாலும், சண்டைக்கு ஓனராக இருந்தாலும் சரி, தெருவில் இருக்கவங்க சோறு வைக்கிறவங்க சண்டைக்கு போனாலும் அவங்க மேலேயே பிரச்சனை திரும்பும். அப்படி தான் சொல்லியிருக்காங்க இப்போ கோர்ட்டு. ஏண்டி சொல்லுமா, உங்களுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நீங்கள் ரோட்டில் போகிற பிள்ளைங்களெல்லாம் ஓடி குலைக்கிறீங்க, கடிக்கிறீங்க? ஆ, தெருவில் இருக்க நாய்க்கு சோறு வைக்கிறவங்க யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் நீங்களும் பிரச்சனை பண்ணாதீங்க. முன்னாடி ஒரு காலத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு காலம்னா இப்போ தான் சாப்பாடு வைக்கலான்னு சொல்கிறாங்க, வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வைக்கிறவங்கள வந்து தடுத்தா அவங்களுக்கு தண்டனைன்னு சொன்னாங்க. நாய் அடித்தா பிரச்சனைன்னு சொன்னாங்க. இப்போ வந்து நாய் அடித்தா பிரச்சனையாக இருக்கும், ஆனாலும் மக்களுக்கு தொந்தரவு தரக்கூடாது, தந்தால் அது அப்படி தான் சொல்லியிருக்காங்க. என்னன்னு ஒன்றும் புரியல, போக போக தெரியும். ஏண்டி என்னடி என்னடி அழகு, எங்கேயும் போகக்கூடாதுடி பட்டு, எங்கேயும் போகக்கூடாதுன்னா நீ போனேன்னா அவ்வளோதான், உன் கதை முடிஞ்சது, தூக்கிட்டு போயிடுவாங்க. ஷெட்டரில் போட்டு அடைப்பாங்களா, இல்லை சாப்பாடு கொடுக்காம நீங்களே செத்து போயிடுவீங்களான்னு தெரியாது. சாப்பாடு கொடுப்பாங்க, ஆனால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்கல்ல. நீங்கள் ஒரு இடத்துல எப்படி இருப்பீங்க? தங்கம் தங்கம் ஓரியோ, உன்னை என்ன கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்களா? உனக்கு தடவி கொடுத்துட்டே இருப்பாங்களா? ஆ, எழுந்து மேலே போ போ, குட்டியை பாரு போ. அப்படியே ஷைனிங்காக இருப்பாங்க பொண்ணு, ஒரு பூச்சி கூட இருக்காது. வா வா, ஓடியா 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 வா, கிச்சன் போகலாம் வா, கிச்சனுக்கு போகலாம் வாடி வா. சாப்பாடு வைக்கிட்டேன், கிச்சன் போய் சாப்பாடு கொடுக்குறேன், சாப்பிட்றியாடி தங்கம். வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி தெருவில் இருக்க நாய்ங்க தொல்லை கொடுத்தா கார்ப்பரேஷன் வண்டி வந்து ஷெட்டரில் அடைச்சிருவாங்க. அதை மாதிரி வீட்டில் இருக்க நாய்க்கு என்னன்னு நமக்கு தெரியல, தொந்தரவு தருதுன்னு சொல்லி யாராவது கார்ப்பரேஷன்காரவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் வந்து பிரச்சனை இருக்குது. அதனால் நாய் தொந்தரவு பண்ணாத அளவுக்கு வீட்டில் வளர்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ரோட்டில் இருக்க நாய்க்கும் சோறு வைக்கிறவங்களும் சரி, பார்த்து செஞ்சிடணும். பாதுகாப்பாக நம்ம தான் நாயை பாதுகாப்பாக வச்சுக்கணும். மனுஷால் கடிக்க விடக்கூடாது, குலைக்க விடக்கூடாது, அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் இந்த நாய் குலைக்கும் போது உடம்பு சரியில்லாதவங்களாம் இருப்பாங்கங்க. நம்மளுக்கே தொல்லையாக இருக்குதுங்க. அப்போ பக்கத்தில் அக்கத்தில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்கும், ச்சே என்ன தொல்லையாக இருக்குன்னு நினைப்பாங்கல்ல. அந்த மாதிரி தொல்லை இருக்கக்கூடாது. ஓரியோ, உனக்கு தான் ஒன்று, நீ மட்டும்தான் இருக்கணும். உன் குட்டியை கிட்டே இங்கே வச்சுக்கூடாது, புரியுதா? தெரியல எந்த குட்டி எங்கே போகும் தெரியல. ரோட்டில் வளர்த்துட்டு விடவும் மனசு வரல. தெரியாத இந்த நாயை வளர்த்துட்டேங்க நான், தெரியாத வளர்த்துட்டேன். அதுக்கு தான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சு வளங்க. அதாவது நம்மளால் வளர்க்க முடியுமா முடியாதா, ரொம்ப கஷ்டம். ஏன்னா 10-15 வருஷம் அது நம்ம கூட வந்து இருக்கும். நம்ம அதுக்கு வந்து டெய்லி சாப்பாடு வைக்கணும், அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கணும், அதை பாதுகாப்பாக பார்த்துக்கணும், மனுஷாளுக்கு தொந்தரவு தராத அளவுக்கு நடந்துக்கணும். அது அந்த அளவுக்கு நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். அதனால் ரொம்ப கஷ்டம். பார்த்து நாய் வளர்க்கணும். அப்படி இல்லைன்னா நாய் வளர்க்கவே கூடாது. என்னை கேட்டால் நான் சொல்கிறது அதுதான். நான் என்னோட போகட்டும் நாய் வளர்க்குறது, ஆனால் நீங்கள் யாரும் நாய் வாங்கி வளர்க்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா வளர்க்குறவங்களுக்கு தாங்க தெரியும் கஷ்டம், ரொம்ப பெரிய கஷ்டம். ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியல, ஒரு வீட்டில் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கணும், ஒரு ஆள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும், ரெகுலராக அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதை நம்ம வந்து பார்த்துக்கணுங்க. ரொம்ப குழந்த மாதிரி அது. அதனால் ரொம்ப பெரிய சிக்கல் நாய் வளர்க்கும் போது. அதுக்கேற்ற மாதிரி இப்போது கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருக்குது, சாலை ஓரத்தில் இருக்க நாய் தொந்தரவு பண்ணுற மாதிரி இருந்தாலும் இல்லைனாலும் சாலை ஓரத்தில் ஒரு நாய் கூட இருக்கக்கூடாதுன்னு டெல்லியில் உத்தரவு போட்டாச்சா. அதுவும் 8 வாரத்தில். என்ன நான் உனக்கு என்ன கதையாக சொல்கிறேன் ஓரியோ? ஏன் ஓரியோ, உனக்கு என்ன நான் கதை சொல்லிட்டா இருக்கேன் தூங்குற? ஆ, அப்படியே மண்டையில் ரெண்டு கொட்டு கொட்டுவன் தெரிஞ்சுக்கோ. தூக்கம் ரெண்டு உனக்கு. ஓடி ஆடி விளையாடுவோன்லாம் இல்லை, ஒரு மனுஷால் சத்தம் கேட்டவொன்னே ஓடி குலைக்கிறது. ஆனால் விளையாட்டுத்தனமெல்லாம் கிடையாது, சொல் பேச்சும் கிடையாது. ஆ, காசு கொடுத்து வாங்குற நாயெல்லாம் சொல் பேச்சு கேட்குது. இதை பாரு, தூங்கு மூஞ்சி. ஏய் எழுந்து சாப்பிடுப்பா, எழுந்து ஓரியா. ஏ ஓரியோ ஓரியோ, வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி வண்டி வர சொல்லி உன்னை பிடிச்சி கொடுத்துட்டா, பிடிச்சி கொடுத்துட்டா போறியா? ஐயோ தூக்கத்தை பார்த்தீங்களா? ஓரியோ தூங்குறத பார்த்தா யார் யாருக்கு தூக்கம் வருது சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தூக்கம் வருது ஓரியோத்தை கண்ணை மூடி மூடி. ஏன்னா எந்த கவலையும் இல்லை பாருங்க. இப்போ இவ எழுந்து சோறாக்க போகிறாளா, குழம்பு வைக்க போகிறாளா, பாத்திரம் கழுவ போகிறாளா, வீடு பெருக்க போகிறாளா? ஏண்டி என்ன விளையாடி செய்ய போகிற? என்ன கண்ணு திறக்குது, என்ன கண்ணு திறக்குது? என்ன தூக்கம் எனக்கு கொண்டு கொண்டு சொருவுது ஓரியோ உன்னால். என்னது காது ரெண்டு தூக்கிட்டு கேட்குறியா நீயும்? கற்பனை மாதிரி நீயும் காது ரெண்டு தூக்கிட்டு கேட்குற. சின்ன வயசுலேயே பிளாக்கி என்ன பண்ணுவான்னா காது ரெண்டு தூக்கிப்பான் பேசுறது. என்னது என்னது ரெண்டு அடி போட்டா? நாய் வளர்க்குற எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்கும் இல்லையா? வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு எப்படின்னு தெரியாது, ரோட்டில் சாப்பாடு வைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் போகணும். எப்படின்னா அப்புறம் மனுஷாளுக்கு தொந்தரவு தருதுங்கல்ல, கடிச்சிடுதுங்க. மனுஷாலும் பாவம் இல்லையா, அதுக்கு சொன்னாலும் புரியாது, கோவத்தில் கடிச்சு விட்டுடுது. ஒரேயோ ஒரேயம்மா எங்கே ஓரியோ இன்னும் 4 வருஷம் ஆயிருக்கும், இது வரைக்கும் ஒரு நாள் கூட ஒருத்தரை கூட எங்கள் பொண்ணு கடிச்சது கிடையாது. ஏம்மா நீ கடிச்சதானே? யாரை கடிச்ச? யாரை கடிச்ச? யாரையும் கடிக்கல தானே நீ? நின்று யாரையுமே கடிச்சதில்லை இல்லடி தங்கம். சரி சரி நீ தூங்கு தூங்கு. சரி நான் குட்டியில் நான் பார்த்துக்கிறேன், பிளாக்கி ப்ரௌனி சில்கியை பார்த்துக்கிறேன் நான். நீ தூங்குறியாம்மா? தூங்கு. கோர்ட்டு உங்களுக்கெல்லாம் உத்தரவு போட்டிருக்கு வீட்டில் வளர்க்குறவங்களுக்கெல்லாம். ஆ அப்படியா? யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் இந்த விஷயத்தை பற்றி. ஏன்னா எனக்கும் முழுமையாக தெரியாது, கொஞ்சம்தான் தெரியும். வீட்டில் வளர்க்குற நாய்ங்களுக்கும் பிரச்சனை இருக்கா இல்லையான்றது கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். ஏம்மா ஒரேம்மா எங்கேயும் போயிடாதடி தங்கம், அது நீ புள்ள பெற்றிருக்க, எங்கேயும் போயிடாத.
சிக்கன் கறி கொடுத்தனே, எப்படி சாப்பிட்ட நீ? ஆ, எப்படி சாப்பிட்ட? வாயை அப்படியே மெழுக்கா மெழுக்கா வச்சு சாப்பிட்றது. ஆ, கடகடன்னு சாப்பிட தெரியாதா? சில நாய்ங்கெல்லாம் பட்டு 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 பட்டுன்னு சாப்பிடுது. அது கோழி கால் அவ்வளோ அருமையாக சாப்பிடுது. உனக்கு கறி கொடுத்தா நீ சாப்பிட மாட்டேல்ல, அவ்வளோ தெனாட்டு பிடிச்சி போயிருக்க நீ. இரு சொல்கிறேன், நான் கார்ப்பரேஷன்ட்ட சொல்கிறேன்.